வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் எலுமிச்சை ஜூஸில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினமும் ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு ஜூஸாக எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா அதிகமாகவே நமக்கு மருத்துவ நன்மைகள் கிடைக்குது. அதுக்கு காரணம் எலுமிச்சை பழத்தில் இருக்கக்கூடிய உயர்தர ஊட்டச்சத்துக்களான கால்சியம், பொட்டாசியம், நார் சத்துக்கள், விட்டமின் ஏ, இரும்பு சத்து, நீர் சத்து இவை எல்லாமே தான். ஸோ உயர்தர கிருமி நாசினியாக மிக குறைந்த விலையில் அதிகளவு கிடைக்கக்கூடிய ஒரு பழமாக எலுமிச்சை பழம் நமக்கு இருந்து என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் பிபி ப்ராப்ளத்தில் அவதிப்படுறீங்க அப்படின்னா அந்த ரத்த அழுத்தம் பிரச்சனையிலேருந்து விடுபடுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போது ரத்த அழுத்தம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படும். அந்த நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படும் பொழுது அதன் மூலமாக ரத்த ஓட்டம் உடலுக்கு போதுமான அளவுக்கு பாயாது. ரத்த ஓட்டம் தடைப்படும் பொழுது, ரத்த ஓட்டம் ஒழுங்காக கிடைக்காத பொழுது நமக்கு வந்து ஆக்சிஜன் சப்ளை ஒழுங்காக இல்லாததால் அடிக்கடி பார்த்தீங்கன்னா இதயத்திற்கும் ரத்த ஓட்டம் சரியாக போகாததால் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவதல் போன்ற பக்க விளைவுகள் ஏற்படும். உடலுக்கும் போதிய ஆக்சிஜன் சப்ளை கிடைக்காதால நம்ம சுறுசுறுப்பாகவே இருக்க மாட்டோம். நமக்கு வந்து பார்த்தோம்னா மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். ஸோ பிபியை வந்து நம்ம எப்போதுமே கண்ட்ரோலாக வைக்கணும் அப்படின்றதால பொட்டாசியம் சத்து இருந்திருக்கக்கூடிய எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பொட்டாசியம் சத்து நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி உடல் உறுப்புகளுக்கு ரத்தத்தை வந்து பாய்ச்சும். ஸோ பிபி ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் கண்ட்ரோல் ஆகிடலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே ஒரு எலுமிச்சம் பழத்தை பிழிஞ்சு ஜூஸ் ஆகி எடுத்துக்கணும். அப்போது அதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் மூளை மற்றும் நரம்புகளை வெகுவாக தூண்டி உடலுக்கும் மனதுக்கும் புத்துணர்ச்சியை கொடுக்கும். அதே போல் நீங்கள் தினமும் ஒரே ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிறீங்க, அதாவது ஒரு எலுமிச்சம் பழத்தை பிழிஞ்சு ஜூஸ் ஆகி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை ஜூஸ் கலந்து நீங்கள் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் பருகி வந்தீங்க அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள் கரைந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். எனவே ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைய வைக்கிறதுக்கு தினமும் காலையில் எலுமிச்சை ஜூஸோட மஞ்சள் தூள் கலந்து நீங்கள் பருகி வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். கூடிய ஒரு ஒரு சில மாதங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் ஆகிறத நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. ஏன் அப்படின்னா எலுமிச்சை ஜூஸ் வந்து உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி இதில் இருக்கக்கூடிய நார் சத்தும் நீர் சத்தும் ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து ஆற்றலாக மாற்றி கொடுத்து அதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குறைக்கும். ஸோ அப்போ நம்மளுடைய வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னாலே அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. லெமன் ஜூஸ் இதெல்லாம் வந்து குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய நீர் சத்தும் நார் சத்தும் இருக்கக்கூடிய பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவுகள், இது போன்ற உணவுகளை எடுத்துக்கொண்டு தான் நம்ம வந்து பசியை கண்ட்ரோல் பண்ணி உடல் எடையை குறைக்கணும் அப்படின்றதால ஒரு எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி காலையில நீங்கள் லெமன் ஜூஸ் குடிச்சிட்டிங்கன்னா அதிகமாக சாப்பிட மாட்டீங்க. ஸோ இது உங்களுடைய வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தொண்டை வலி பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவதற்கு, அந்த தொண்டை வலி சார்ந்த தொண்டை கோளாறுகள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் ரிலீஃப் ஆகிறதுக்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். குறிப்பாக எலுமிச்சை ஜூஸ் வந்து நீரில் வந்து நீங்கள் வாய் கொப்பளிப்பதன் மூலமாக, அந்த எலுமிச்சை ஜூஸ் கலந்த அந்த தண்ணியை வந்து நீங்கள் வாய் கொப்பளிப்பதன் மூலமாக தொண்டை வலி மற்றும் தொண்டை கோளாறுகளுக்கு தீர்வு கிடைக்குது. ஸோ இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு தொண்டை வலி ஏற்படுவதற்கு காரணம் என்னென்னா, அந்த நுண்ணுயிர் கிருமி தொற்றுகள், இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம தொண்டையில் வந்து பரவி இருக்கும். இதன் மூலமாக இருமல் இருக்கும், நாளடைவில் அது வறட்டு இருமலாக மாறிடும், சளி தொந்தரவுகளும் ஏற்படும், அதுக்கப்புறம் தொண்டை வலி புண்ணெல்லாம் ஏற்படும். ஸோ இதை க்யூர் பண்ணணும்னா அங்கே ஒரு உயர்தர கிருமி நாசினியை நம்ம செலுத்தணும். அதுதான் எலுமிச்சை ஜூஸ். எலுமிச்சை ஜூஸ் ஒரு உயர்தர கிருமி நாசினின்றதால ஸோ அது ஆன்டிபயோட்டிக் அதிகமாக இருக்குது. அதை நீங்கள் அங்கே வந்து வாய் கொப்பளிப்பதன் மூலமாகவே அது உங்களோட தொண்டையில் பட்டுச்சுன்னா தொண்டை புல், தொண்டை வலி, தொண்டை கோளாறு எதுவுமே உங்களுக்கு இருக்காது. ஆரோக்கியமான அந்த குரல் அமைப்போ தொண்டை வலி சார்ந்த எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நீங்கள் நலமாக இருக்கலாம். ரத்த கொதிப்பு குறைந்து சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம லெமன் ஜூஸ் எடுத்துக்கணும். எலுமிச்சையினுடைய மற்றொரு சிறந்த பயன் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது உங்களோட ரத்த கொதிப்பை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். உங்களை ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லேருந்து ரிலீஃப் அடைய வச்சு சுறுசுறுப்பாக இயங்க வைக்கும். அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா உங்களுடைய உடலை வந்து சோர்வடைவதிலிருந்து முன்னாடியே மீட்கக்கூடிய தன்மை கொண்டது லெமன் ஜூஸ். சோர்வடையும் போதெல்லாம் நீங்கள் லெமன் ஜூஸ் குடிச்சிட்டிங்கன்னா மீண்டும் வந்து புத்துணர்ச்சியை செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி மன அழுத்தத்தை உங்களுக்கு வந்து கட்டுப்படுத்தும். ஸோ ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லேருந்து நீங்கள் ரிலீஃப் அடைவீங்க. நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் டென்ஷனாக இருக்கும்போது டீ காஃபி குடிப்பாங்க, அது நல்லது தான். ஆனால் நீங்கள் வந்து லெமன் ஜூஸும் குடிங்க, அதுவும் உங்களுடைய மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தி ரத்த கொதிப்பை குறைய வச்சு மீண்டும் உங்களை சுறுசுறுப்பாக இயங்க வைக்கும். செரிமான பிரச்சனை சரியாகுவதற்கு லெமன் ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். நம் உடலில் வந்து செரிமான மண்டலம் மட்டும் சரியாக இல்லை அப்படின்னா உடலில் பல வகையான பிரச்சனைகள் ஏற்படும். எனவே தினமும் நம்ம லெமன் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையும் வெளியே கொண்டு வந்துட்டு செரிமான பிரச்சனையே இல்லாமல் நமக்கு ஆரோக்கியமான செரிமான மண்டலத்தை கொடுக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் அவஸ்தைப்படுபவர்கள் கூட எலுமிச்சை ஜூஸ் வந்து பருகி வரும்போது தினமும் பருகி வரணும். ஒரே ஒரு எலுமிச்சை ஜூஸை வந்து பிழிஞ்சு அதை ஜூஸை நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது செரிமானம் மேம்பட ஆரம்பிக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை வந்து உங்களுக்கு உடனடி நிவாரணம் கிடைக்கும். ஃபஸ்ட் இந்த செரிமானம் சார்ந்த கோளாறுகள், மலச்சிக்கல் ஏற்படுவதற்கெல்லாம் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துட்டு இருக்கீங்கன்றது அர்த்தம். ஸோ அதை வந்து நீங்கள் க்யூர் பண்ணிக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த மலத்தில் மலம் வந்து குடல்களில் மலக்குடல்கள் இறுகி போகாமல் எளிமையாக வெளியேற்றப்படும். அதுக்கு உங்களுக்கு வந்து லெமன் ஜூஸ் வந்து துணை புரியும். ஸோ மலச்சிக்கல் மட்டும் கிடையாது, சீரற்ற குடல் இயக்கம், உங்களுக்கு இருக்கக்கூடிய வயிற்று வலி, வயிறு சார்ந்த வயிற்றுப்போக்கு, வயிற்று பொறுமல், வயிற்று உபுசம், இது எதுவாக இருந்தாலும் அதை சரி பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து வயிறு குடல்களினுடைய நலத்தை மேம்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து லெமன் ஜூஸ்க்கு வந்து இருக்குது. மூட்டு வலி குணப்படுத்தப்பட்டு எலும்பு சார்ந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஸோ தினமும் ஒரே ஒரு டம்ளர் லெமன் ஜூஸ், அதாவது ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு அந்த ஒரு டம்ளராக லெமன் ஜூஸ் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது மூட்டு வலி பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். யூரிக் அமிலம் வந்து நம்முடைய மூட்டுகளில் பரவி இருக்கும் பொழுது மூட்டு வலி மற்றும் பிற தொந்தரவுகள், எலும்பு சார்ந்த தொந்தரவுகள் வந்து நமக்கு ஏற்படும். ஸோ அதை க்யூர் பண்ணுறதுக்காக தான் லெமன் ஜூஸ் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இந்த சிட்ரிக் அமிலம் இதில் இருக்கக்கூடிய அந்த அந்த சிட்ரிக் சிட்ரஸ் அமிலம் என்ன பண்ணும் அப்படின்னா ஸோ இதெல்லாமே சிட்ரஸ் அமிலம் தான். இதில் இருக்கக்கூடிய அந்த சிட்ரிக் அமிலம் என்ன பண்ணும்னா அந்த எலும்புகளில் அந்த மூட்டுகளில் பரவி இருக்கக்கூடிய அந்த அமிலத்தை, யூரிக் அமிலத்தை வந்து வெளிப்படு வெளியேற்றிட்டு மூட்டு வலியிலிருந்து நம்மளை வந்து விடுபட செய்யும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த தொந்தரவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு லெமன் ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். நம் உடலில் வந்து பிஹெச் அளவுகளை கரெக்டாக பேலன்ஸ்டாக வைக்கிறது லெமன் ஜூஸ் தான். பிஹெச் அளவுகள் வந்து ஏதாவது இம்பேலன்ஸ்டாக ஆகும்போது ப்ராப்ளம் ஏற்படுதுன்னா அதை க்யூர் பண்ணுறதுக்குமே லெமன் ஜூஸ் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். நம் உடலில் அல்கலைன் மற்றும் அமில பண்புகளுக்கு இடையில ஒரு சமநிலையை ஏற்படுத்துவதில் எலுமிச்சை ஜூஸ் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. உடலில் அமில பண்புகள் அதிகரிக்கும் போது நமக்கு அது உடல்நல குறைவுகளை ஏற்படுத்தும். எலுமிச்சையில் இருக்கக்கூடிய அல்கலைன் பண்புகள் இந்த உடல்நல குறைவை உங்களுக்கு வந்து க்யூர் பண்ணிடும். ஸோ அதனால தான் அந்த பிஹெச் வந்து பேலன்ஸ்டாக வச்சிருக்கிறதுக்கு நீங்கள் லெமன் ஜூஸ் எடுத்துக்கணும். கல்லீரல் பிரச்சனையை க்யூர் பண்ணுறதுக்கு லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். குறிப்பாக எலுமிச்சை ஜூஸ் வந்து கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை அழிக்கும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கல்லீரல் சுத்தமடைவது மட்டும் இல்லாமல் கல்லீரல் சார்ந்த அத்தனை பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு விரைவில் நீங்கள் தீர்வு காண இயலும். நம் உடல் உறுப்புகளிலே கல்லீரல் அப்படின்றது உறுப்பு வந்து ஒரு அதிசய உறுப்பு. ஏன்னா அது மீண்டும் மீண்டும் தன்னை தானே வந்து புதுப்பித்து கொண்டு செல்களை வந்து புதுப்பித்து கொண்டு புத்தம் புதிய உறுப்பாக மாறும். ஆனால் அப்படிப்பட்ட கல்லீரல் வந்து எப்போ நமக்கு பாதிப்பு ஏற்படும்னு கேட்டிங்கன்னா, அதிகமாக மாவுச்சத்து இருந்திருக்கக்கூடிய அந்த நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறது, தீவிர மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது கல்லீரல் வந்து நமக்கு பழுதடைஞ்சிரும். நம் உடல் உறுப்புகளில் எந்த உறுப்புகள் பழுதடைஞ்சாலும் அது வந்து உடனே அறிகுறிகளை காட்டும். ஆனால் கல்லீரல் பழுதடைஞ்சால் மட்டும்தான் ஐம்பது சதவீதம் பழுதடைஞ்சதுக்கு அப்புறம் தான் அது பாதிப்பையே நமக்கு வெளிப்படுத்தும். ஸோ இப்படிப்பட்ட கல்லீரலில் வந்து நச்சு கிருமிகள் கழிவுகள் தேங்காமல் பாதுகாத்துக்கணும் அப்படின்னா லெமன் ஜூஸ் எடுத்துக்கொள்ளுங்க. கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கும். தன்னுடைய செல்களை புதுப்பித்துக் கொண்டு மீண்டும் நல்லா நல்ல ஒரு உறுப்பாக அது செயல்படும். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகரிக்கப்படுவதற்கு நம்ம லெமன் ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பலவிதமான நோய்கள் வருது. அதுக்கு காரணம் நோய் எதிர்ப்பு சக்தி திறன் நமக்கு வந்து போதுமான அளவுக்கு இல்லை அப்படின்றத அர்த்தம். அந்த இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். ஸோ லெமன் ஜூஸ்லேயே விட்டமின் சி வளமான அளவில் இருக்குது. நீங்கள் தினமும் ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு ஜூஸாக தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வாங்க, அந்த விட்டமின் சி கிடைக்கும். இம்யூன் பவர் கிடைக்கிறதால உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்படும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் லெமன் ஜூஸ் உங்களுக்கு கொடுத்து அந்த ஒட்டுமொத்த நோய் தடை காப்பு மண்டலத்தையும் நோய் எதிர்ப்பு மண்டலம் அந்த இம்யூன் சிஸ்டத்தையே உங்களுக்கு ஸ்ட்ராங் பண்ணி அதோடைய ஆற்றலை அதிகரிக்கிறதன் மூலமாக எந்த நோயும் அட்டாக் ஆகாமல் நீங்கள் நலமோடு வாழலாம். ஸோ இந்த அளவுக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை தரக்கூடிய லெமன் ஜூஸ், அதை வந்து எலுமிச்சையோ எலுமிச்சையை அப்படியே எடுத்துக்கிறதோ அதை வந்து நீங்கள் ஜூஸாக பிழிந்து எடுத்துக்கொள்வதோ நன்மைகளை உங்களுக்கு வந்து கொடுத்து கொண்டே இருக்கும். அதை பயன்படுத்தி நீங்களும் ஆரோக்கியமாக இருக்க பழகுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.